ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் நந்தா காலேஜுக்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பத்து கிச்சன், பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹால், டியூப்ளெக்ஸ் மாடல் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பதினாறுக்கு பதினொன்று சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. எல்லா ரூமுமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக அலாட் பண்ணியிருக்காங்க. D T C P and RERA approved site இது. Water connection twenty four hours அவைலபிளாக இருக்குது. போர் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.